அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கான பதிவில் நம்முடைய துஆக்கள் மிக விரைவாக மலக்குமார்களால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா, அல்லது நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய தேவைகள் நாம் அல்லாஹ்விடத்தில் எப்படி கேட்டாலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா, அல்லது நாம் எந்த ஒரு பாவமும் செய்யாமல், எந்த ஒரு தவறான செயல்களையும் செய்யாமல், எந்த ஒரு தவறான ஆடைகளும் அணியாமல், சுத்தமான உடையோடு சுத்தமான உடலோடு நாம் எப்படி அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா? அப்படி என்றால் இந்த ஒரு முறையை நீங்கள் பின்பற்றுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அது என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு அழகிய ஒரு திக்ர், இன்னும் ஒரு அழகான ஒரு முறை. எப்படி என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் சொல்லும் பொழுது, ஒருவர் கண்ணெதிரே இல்லாத தம் சகோதரனுக்காக துஆ செய்தால் அதற்கென்று நியமிக்கப்பட்ட மலக்குமார்கள், ஓ இறைவா, இவருடைய துஆவை ஏற்றுக்கொள்வாயாக, ஆமீன் என்று சொல்வார்கள். பிறகு அதே போன்றே உமக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்வார்கள். நாம் ஒருவருக்காக, பிறருக்காக, நமக்கு கண் தெரியாத மறைமுகமான நம்முடைய சகோதரர் அல்லது நம்முடைய தாய் தந்தையர்கள் அல்லது நம்முடைய குடும்பத்தார்கள் யாருக்காவது நாம் துஆ செய்யும் பொழுது நம்முடைய துஆக்களும் அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதீஸ் முஸ்லிம் என்ற கித்தாபில் இந்த ஹதீஸ் பதிவிடப்பட்டிருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு திக்ரை ஓதி நம்முடைய தேவைகளை நாம் கேட்கும் பொழுது நம்முடைய தேவைகளையும் இன்னும் நம்முடைய துஆக்களையும் அல்லாஹு தாலா உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். அதுதான் அல்லாஹும் மகுஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும் மகுஃபிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய தாய் தந்தையர்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, முஸ்லிமான ஆண் பெண், முஃமினான ஆண் பெண் அனைவர்களினுடைய பாவத்தையும் மன்னிப்பாயாக என்று இந்த ஒரு திக்ரை பொதுவாக எல்லா மனிதர்களுக்கும் மறைமுகமான சகோதரருக்கும் நாம் கேட்ட பிறகு நம்முடைய தேவைகளை நாம் கேட்டோம் என்றால் கண்டிப்பாக அல்லாஹு தாலா நம்முடைய துஆக்களையும் இன்னும் நம்முடைய தேவைகளையும் நிறைவேற்றி தருகிறான்.
என்ற இந்த ஒரு அடிப்படையில் நாம் நம்முடைய துஆக்களை கேட்டு நாம் அதற்கான கூலியை நாம் அடைய வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த ஒரு பதிவை நான் முடித்துக்கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.